வணக்கம். நீங்க கூட நியூஸ்ல பாத்திருப்பீங்க, சீனா வந்து தன் நாட்டு ஆண்களை பங்களாதேஷ் பெண்களை கல்யாணம் பண்ண வேண்டான்னு எச்சரிச்சிருக்காங்க.
இதுக்கு பின்னாடி வந்து சீனாவோட ஒரு பெரிய சமூக பிரச்சனை இருக்குதுங்க. அதாவது அங்கே ஆண்களோட எண்ணிக்கை பெண்களை விட பல கோடி ஜாஸ்தி.
பல கோடியா?
கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி பேர்ல இருந்து அஞ்சு கோடி பேர் வரைக்கும் ஆண்கள் அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அஞ்சு கோடி!
அதனால கல்யாணம் செய்ய பெண் கிடைக்காத ஒரு நிலைமை, ரொம்ப கஷ்டம். இதுதான் அவங்க வெளிநாட்டு மணப்பெண்களை தேட ஒரு முக்கிய காரணம்.
இது எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. சரி, இந்த எச்சரிக்கை வந்து சீன தூதரகமே அதிகாரப்பூர்வமா கொடுத்திருக்கா.
சீனாவோட குளோபல் டைம்ஸ் மாதிரி ஊடகங்களே இதை சொல்லியிருக்கு. அப்போ பிரச்சனை நிச்சயமா சீரியஸா தான் இருக்கும்.
அப்போ எதுக்கு குறிப்பா பங்களாதேஷ்?
அங்கதான் வந்து நிறைய சீனா ஆண்கள் திருமண மோசடிகள்ல சிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு மொழி பிரச்சனை, கலாச்சாரம் புரியாது. இதனால இந்த மேட்ச் மேக்கிங் ஏஜென்சிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்பி போறாங்க.
இந்த ஏஜென்சிகள் என்ன சொல்லி அவங்கள கூட்டிட்டு போறாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பங்களாதேஷ்ல இப்போ பெண்கள் தான் அதிகம் ஆண்களை விட. நூறு பொண்ணுக்கு தொண்ணூத்தி ஆறு ஆண் தான் இருக்காங்கன்னு சில லோக்கல் ரிப்போர்ட்டை காட்டுறாங்க.
அப்படியா சொல்றாங்க? ஆனா அது உண்மையா?
இல்ல, உலக வங்கி டேட்டா படி பார்த்தா அங்க ஆண் பெண் விகிதம் ஏறக்குறைய சமமா தான் இருக்கு. இவங்க சும்மா சொல்றாங்க. இத வச்சுதான் நிறைய மோசடி நடக்குது. ஒண்ணு, இந்த ஏஜென்சிகளே பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க, ஆளே இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா ஆன்லைன்ல பொண்ணுங்க மாதிரி பேசி காதல் மாதிரி நடிச்சு பணம் பறிக்கிறாங்க.
ஓ,
இதனால அந்த சீன ஆண்கள் பணத்தையும் இழந்து மனசளவுலயும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க.
பாவம்தான். ஆனா ஆண்கள் ஏன் இவ்ளோ சிரமப்பட்டு வெளிநாட்டுல பெண் தேடணும், சீனாக்குள்ளேயே?
அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. சீனால மணப்பெண் விலைன்னு ஒரு பழக்கம்.
மடப்பெண் விலையா? அப்படின்னா?
ஆமா, பிரைட் பிரைஸ். அதாவது மாப்பிள்ளை வீட்டார் வந்து பொண்ணு வீட்டுக்கு கணிசமான பணம் கொடுக்கணும் கல்யாணத்துக்கு முன்னாடி.
நம்ம ஊர் வரதட்சணைக்கு உல்டாவா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். இது கிராமப்புறங்கள்லாம் ரொம்ப பெரிய பொருளாதார சுமை, பயங்கர கஷ்டம்.
சரி சரி.
அதனாலயும் சிலர் என்ன பண்றாங்க, சரி செலவு கம்மியா இருக்கும்னு நினைச்சு பாகிஸ்தான், பங்களாதேஷ் மாதிரி நாடுகள்ல பெண் தேட ஆரம்பிக்கிறாங்க.
ஓ, அப்போ இது வெறும் ஆள் பற்றாக்குறை மட்டும் இல்ல, இந்த பணப்பிரச்சனையும் ஒரு காரணமா இருக்கு. பாகிஸ்தான்லயும் இதே மாதிரி நடந்திருக்கா?
அல் ஜசீரா ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல அறுநூறுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானி பெண்கள் இப்படி சீனாவுக்கு கல்யாணம் செஞ்சு அனுப்பப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த கலாச்சார வேறுபாடு இருக்குல்ல, அதனால இந்த திருமணங்கள் பெரும்பாலும் நீடிக்கிறது இல்ல, பிரச்சனை ஆயிடுது.
இதுல அந்த பெண்களோட நிலைமை என்ன? அவங்க ஏமாற்றப்படுறது இல்லையா?
நிச்சயமா அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. நியூயார்க் டைம்ஸ் கூட ஒரு பாகிஸ்தானி பெண்ணோட கதையை சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பெரிய பணக்கார சீனரை கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு நம்பி வந்திருக்காங்க. ஏஜென்சி அப்படி சொல்லியிருக்கு. ஆனா இங்க வந்து பார்த்தா அவர் பணக்காரரும் இல்ல, அவங்க சொன்ன மாதிரி முஸ்லீமும் இல்ல. ரொம்ப ஏமாந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி மோசடிகள்ல அதிகம் லாபம் பாக்குறது யாருன்னா அந்த நடுவுல இருக்கிற ஏஜென்சிகள் தான்.
சரி, சீனா அவங்க நாட்டு ஆண்களை எச்சரிக்கிறாங்க, அது ஓகே. ஆனா பாகிஸ்தானோ பங்களாதேஷோ அந்த அரசாங்கங்கள் தன் நாட்டு பெண்களை இந்த மாதிரி சீன மாப்பிளங்கள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொன்ன மாதிரி ஏதாவது தகவல் இருக்கா?
இல்ல, இது வரைக்கும் அப்படி எந்த அதிகாரப்பூர்வ செய்தியும் வந்த மாதிரி தெரியல. இது ஒரு பக்கமா சீனா அவங்க ஆட்களை காப்பாத்த பாக்குற மாதிரி தான் இருக்கு. அந்த பெண்கள் தரப்புல இருந்து போதுமான விழிப்புணர்வோ அரசாங்க உதவியோ இருக்கிற மாதிரி தெரியல.
ஆக மொத்தத்துல பார்த்தா சீனாவின் இந்த ஆண் பெண் எண்ணிக்கை வித்தியாசம், அப்புறம் இந்த மணப்பெண் விலை பிரச்சனை, இதெல்லாம் சேர்ந்துதான் ஆண்களை வெளிநாட்டுல பெண் தேட வைக்குது. இது கடைசியில இப்படி மோசடிகளுக்கு வழிவகுக்குது. அதனாலதான் இப்ப சீன அரசாங்கமே தலைநிட்டு அதிகாரப்பூர்வமா எச்சரிக்கை விடுற நிலைமைக்கு வந்திருக்கு. இது ஒரு சிக்கலான சமூக பொருளாதார வலைப்பின்னல் மாதிரி தெரியுது.
இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, எதிர்காலத்துல சீனாவின் பொருளாதாரம் மாறலாம், மக்கள் தொகை கொள்கைகள் மாறலாம்.
சொல்லுங்க.
அப்போ இந்த மாதிரி எல்லை தாண்டிய திருமணங்கள் எப்படி மாறும்? இதோட சேர்ந்து வர்ற பிரச்சனைகள் எப்படி மாறும்?
நல்ல கேள்வி.
அரசாங்கங்கள் வெறும் எச்சரிக்கையோட நிறுத்திக்குமா, இல்ல இத கட்டுப்படுத்த கடுமையான சட்டங்கள், வேற நடவடிக்கைகள் எடுக்குமா? இது நாம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.